மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம், தாயிற் சிறந்த கோயிலுமில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, அன்னையும் பிதாவும் முன்னதிரி தெய்வம், தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை. mahaperiyava மகராஜியினுடைய திருவடிகளை சேவித்து அன்னை பற்றிய அடுக்கடுக்கான வார்த்தைகளை இன்றைக்கு சொல்கின்ற போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். உங்கள் செவிக்கும் சிந்தைக்கும் விருந்தளிக்கக்கூடிய தாயினுடைய பெருமையை பேசக்கூடிய ஏதோ ஒரு சம்பவத்தை தான் அடியேன் இன்றைக்கு பகிரப்போகிறேன் என்பதை குறிப்பால் குறிப்புணர்ந்திருப்பீர்கள். என் அன்புக்குரிய சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே, காஞ்சி மகான் தொடரினுடைய பிரியமான நேயர்களே, இந்த மண்ணுலகில் எல்லா தெய்வமும் கர்ப்ப கிரகத்தில் கல்லால் செதுக்கி ஆவாகனம் செய்யப்பட்டு கண் காது மூக்கு வைத்து ஆச்சாரிய பெருமக்களால் கண் திறக்கப்பட்டு கும்பத்து தண்ணியை கும்பத்திலேயே ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்று சிலைக்கு உருவம் கொடுத்து பிறகு உயிர் கொடுத்து அதை பேசச் சொல்கின்றோம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கு மேல் பேசும் தெய்வம் பெற்ற தாய், தாய்க்கெல்லாம் பெரிய பராசக்தி, காமாட்சி, மதுரை மீனாட்சி, விஷாலாட்சி, திரிபுர சுந்தரி, ஆண்டாளுக்கெல்லாம் தாயாக விளங்குகின்றவர்கள் நம்மை கருவிலே சுமந்த தாய். அதனால்தான் வேடிக்கையாக ஒரு இளைஞன் எழுதினா, கல்லில் செதுக்கி உருவாக்கும் தெய்வத்தை விட கருவில் சுமக்கும் தாய் சிறந்தவள் என்று. அந்த தாயினுடைய பெருமையை தெய்வத்தின் குரலில் பக்கம் பக்கமாக பக்காவாக சொன்னவர் பெரியவா. தாய்தான் மேலானவள், தாய்தான் உயர்ந்தவள், தாய்தான் இந்த மண்ணுலகில் முதல் பேசும் தெய்வம் என்பதை இந்த மண்ணுக்கு தன்னுடைய சொல்லால், செயலால், தர்மத்தால், நடத்தையால் இந்த மண்ணுலகில் செய்து காட்டிய மா மனிதர் மகாபெரிய சுவாமிகள். ஒரு நாள் ஒரு வாலிப இளைஞன் தன் தாயாரை பற்றிய எண்ண கருத்துக்களை பெரியவரோடு தனியாக பகிர்ந்து கொண்டு கண்ணீர் வடிக்கின்றான். பெரியவா, மனசில் அமைதியே இல்லை, குடும்பத்தில் மகிழ்ச்சியே இல்லை, இல்லத்தில் ஆனந்தமே இல்லை, சந்தோஷமே இல்லை. காரணம், எங்கள் அம்மாவுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுத்து, கொஞ்சம் மனநோய்க்கு ஆட்பட்டுட்டா. நாங்கள்லாம் வேலைக்கு போயிட்டோம்னா கதவை திறந்து வச்சுட்டு அவள் பாட்டுக்கு வாசலில் எங்கேயாவது போயிடுறா. பல சங்கடங்கள் நடக்கிறது. பக்கத்து வீடுகள் அக்கம் பக்கத்தில் அச்சு புச்சுன்னு பேசுகிறா. அந்த இளைஞன் சொன்னது. திடீர்னு எங்கேயாவது போய் உக்காந்துக்கிறா. நாங்கள் அப்புறம் மாலை நேரத்தில் வந்து தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வர வேண்டியிருக்கு. எங்கள் அம்மாவினுடைய ஒவ்வொரு நாள் செய்கையும் எல்லை மீறி போகிறது. காரணம், அவளுடைய நினைவாற்றல் குறைந்து வருகிறது.
அவளுக்கு ஏதோ மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது பெரியவா, எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்குது, பெரியவா அனுமதிச்சேன்னா உத்தரவு கொடுத்தேன்னா கொண்டு வந்து மடத்தில் விட்டுட்டு போயிடலான் இருக்கு. பெரியவர் இந்த தாமரை இதழ் விரிகிற மாதிரி ஒற்றை புன்னகை சிரித்து சொன்னாராம், நல்ல வேலைப்பா, காடு மலை மேடு கடல் அப்படின்னு கொண்டு போய் அம்மாவை தள்ளி விட்டுறாம ஏதோ இந்த மடமாவது பாதுகாக்கணும் இங்கே கொண்டு வந்து விட்றேன்னு பாரு. உத்தமப்பா நீ உத்தம. உனக்கு ஒன்று தெரியுமோ, நீங்கள்லாம் பெரிய அத்வைத புருஷர்னு என்னை கொண்டாடுறேலே, எங்களுக்கெல்லாம் குருவுக்கு குருவாக விளங்கிய ஆதிசங்கர பகவத்பாதாவால் துறக்க முடியாத துறவு அம்மா. பாசத்தை பற்றை கொட்டி காக்கக்கூடிய தாயிடத்தினுடைய அன்பை பாசத்தை துறக்க முடியாதுன்னு ஒவ்வொருவருடைய கல்லறையிலும் கால வெள்ளத்தை அழியாத கல்வெட்டாக பொறித்து வைக்க வேண்டிய பாடல் பட்டினத்தார் எழுதிய ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்ற தொந்தி சரிய என்கின்ற கண்ணீர் மல்க பாடல். தாயார் இப்படி செய்வேங்கிறியப்பா, நீ போய் சாப்பிட்டு வா, மனக்குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு மதியம் கொஞ்சம் ஓய்வுக்கு போயிட்டார். மாலை வேளை, கதிரவன் உள்ளிழுத்து கொண்டான். இருள் சூழ்ந்த மேகம், ஒரு மயான அமைதி. பெரியவர் ஒரு 7 மணி வாக்கில் அப்படி வந்தார். இவன் மத்தியானத்திலேருந்து பெரியவர் வருகைக்காக காத்திருந்தவன் நெடுஞ்சாங்கடையாக விழுந்தான். பெரியவர் முன்பு மாலை மாலையாக கண்ணீர் விட்டு அழுதான். பெரியவா மன்னிச்சுக்கோங்க, உங்கள் மனசு கோன்றபடி ஏதோ நான் நடந்துட்டேன், என் தாயாரை பற்றி தவறாக சில செய்திகளை சொல்லிட்டேன், அவளுக்கு உபகாரம் செய்ய வேண்டியனா உபத்திரவமாக நினச்சிட்டேன், அவளை பற்றி முன்னுக்கு பின் முரணாக சொல்லிட்டேன், இதுக்கெல்லாம் எனக்கு பாவ மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும் பெரியவா, இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை, மடத்தில் விடட்டுமான்னு கேட்டேன், தப்பு தான் அப்படின்னாராம். பெரியவா ஒரு புன்முறுவலோட, தப்பு செய்கிறது தப்பு இல்லை, அந்த தப்பை திருத்திக்காமல் இருக்கிறது தான் தப்பு. தப்பு செய்கிறது தப்பு இல்லை, அந்த தப்பை திருத்திக்காமல் இருக்கிறது தான் தப்பு. ஒன்று சொல்லட்டுமா, சங்கடம்தான், ஆனால் நீ அந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாது. நீ இந்த மண்ணுலகில் சதைப்பிண்டமாக பேரோட புகழோட பணத்தோட ஞானத்தோட இன்னைக்கு இருக்கேன்னா யாரா அவ தானடா, அவ போட்ட பிச்சைடா நீங்கெல்லாம். முடியலையா யாரையாவது ஒத்தாசைக்கு ஒருத்தரை வச்சுக்கோ, தாய் தந்தையை தவிக்க விடாத, ஒத்தாசைக்கு சித்தரை வச்சுக்கோ, எல்லாம் சரியாயிடும். நமக்கு இதை விட என்னென்ன வருமோ யாருக்கு தெரியும்.
தாயாருடைய நிந்தனை கூடவே கூடாது, தாயை நன்னா பார்த்துக்கோ, ரொம்ப சந்தோஷம், நீ மனம் மாறினது ரொம்ப மகிழ்ச்சி, பராசக்தி காமாட்சியினுடைய கருணை உனக்கு உண்டு, போ போ சேமமா இரு அப்படின்னு அட்சத குங்குமத்தை கொடுத்தாராம். ஆனந்த கண்ணீரோடு இல்லத்திற்கு வந்தவன் அதற்கு பிறகு 10 ஆண்டு காலம் தன் தாயை உயிராக நினைத்து பாதுகாத்தான் என்றால், இப்படி திசை மாறி செல்லக்கூடிய மனிதர்களை எல்லாம் நேர்வழிப்படுத்தி தாயின் பெருமையை பேசும் தெய்வத்தை பேச வைத்த பெரும் தெய்வம் எங்கள் பெரியவா. மீண்டும் பெரியவாவின் குரல் நாளை ஒலிக்கும். நன்றி.